யாருமே என்னை விசாரிக்க மாட்றாங்க, யாருக்குமே என் மேல அக்கறை இல்லை அப்படின்னு சிலர் இங்க உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கிறீங்க, சிலர் ஜெபிச்சுட்டு இருக்கீங்க. கர்த்தர் சொல்லுகிறார், அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியா உங்க எல்லா கவலையும் அவர் மேல. நான் எல்லாத்துக்கும் மேல அக்கறை எடுத்துக்கிறேன், நான் எல்லாத்தையும் போய் பார்க்கிறேன், நான் எல்லாரும் விசாரிக்கிறேன், என்ன விசாரிக்கிறேன், என் கணவன் என்ன விசாரிக்கல, என் மனைவி என்ன விசாரிக்கல, என் பெத்த பிள்ளைங்க என்ன விசாரிக்க மாட்டாங்க, நான் என்ன பண்றது, நான் நேசிக்கிறவங்க என்ன விசாரிக்கல, என் மேல அக்கறை இல்லை. பேர்பட்ட உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. ஆண்டவர் சொல்றார், நான் உன் மேல அக்கறை வைத்திருக்கிறேன், நான் உன்னை விசாரிக்கிறேன். யோசிங்க, எரிகிற சூளையில சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோக்கு ஆண்டவர் அக்கறை வைத்ததுனாலதான் எரிகிற நெருப்புல இறங்கினார். யோனாவை அந்த மீன் கவ்வும் பொழுது யோனா வயிற்றுக்குள்ள பாதுகாத்தது ஆண்டவர் வச்ச அக்கறை. யோசிங்க, கோலியாத்து தாவீது போய் அடிக்கும் போது தாவீதுக்கு எந்த சேதம் வராம தாவீதை உயர்த்த நினைச்சது கர்த்தருடைய அக்கறை. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை எல்லாத்துலயும் காத்து, எல்லாத்துலயும் பாதுகாத்து, எல்லா இடத்துலையும் உங்களை உயர்த்துறதற்கு அவர் அக்கறை வைக்கிறார். உங்க மேல அவங்க அக்கறை வைக்கல, இவ அக்கறை வைக்கல, அந்த பையன் அக்கறை வைக்கல, என் அப்பா அம்மா அக்கறை வைக்கல, கணவன் மனைவி அக்கறை வைக்கல, பிள்ளைங்க அக்கறை, அதெல்லாம் மூட்டை கட்டி இந்த பாட்டு பாடும்போது தூக்கி வீசுங்க. உங்க மேல ஆண்டவர் அக்கறை வைத்திருக்கிறார், அவர் உங்களை விசாரிக்கிறதா அக்கறை. அதனாலதான் அவர் சொல்றார், நான் உன்னை விசாரிக்கிறவரானபடியால். சொல்லுங்க ஆமென், சொல்லுங்க ஹல்லேலூயா. ஒரு பாடலை கூட சேர்ந்து பாட போறீங்க. நான் நம்புறேன், அந்த பாட்டு பாடும்போது ஆண்டவருடைய அன்பு உங்களை தேற்றும். ஆண்டவருடைய அன்பு உங்க மேல பயங்கரமா இறங்கி உங்களை தேற்றி உங்களை ஆறுதல் படுத்தி ஆண்டவர் உங்களை விசாரிக்கிறாருன்னு சொல்லி காட்ட போகுது. கூட சேர்ந்து பாடுறீங்களா? Akkarai Ulla Deivam நீர்தானே, என் மேல் அக்கறை உள்ள தெய்வம் நீர்தானே. சொல்லுங்க, அக்கறை உள்ள தெய்வம் நீர்தானே, என் மேல் அக்கறை உள்ள தெய்வம் நீர்தானே. கை உயர்த்தி, என் தாயை விட என் தகப்பனை விட என்னை நேசிக்கும் யாரையும் விட. நம்புறீங்களா? நம்புறீங்களா? என் தாயை விட என் தகப்பனை விட என்னை நேசிக்கும் யாரையும் விட அக்கறை உள்ள தெய்வம் நீர்தானே, என் மேல் அக்கறை உள்ள தெய்வம். நல்லா கைதட்டி தலைக்கு மேல சொல்லுவோம், அக்கறை உள்ள தெய்வம் நீர்தானே, என் மேல் அக்கறை உள்ள தெய்வம் நீர்தானே. யோசிங்க, மோசைய ஆரம்பத்துல கூடைக்குள்ள வச்ச தாய் அந்த கூடைக்குள்ள பாதுகாத்தது யார்? கர்த்தர் தானே. உங்களையும் பாதுகாக்கிற இந்நாள் வரைக்கும் உயிரோடு வச்சிருக்காரு, அதுதான் பெரிய அக்கறை. சொல்லுங்காம ஹல்லேலூயா. ஏசையா.
இது உண்மை உண்மை உண்மை. மோசேயை கூடைக்குள்ளே பெற்ற தாயை விட்ட போது காத்தது உம் அக்கறை அல்லவா? மோசேயை கூடை, பாடுங்க பாடுங்க, கர்த்தர் தேற்றட்டும். ஆமா, உம் அக்கறை அல்லவா? தானியேலை கெபிக்குள்ளே காக்கவில்லையா? யோனாவை மீனுக்குள்ளே காக்கவில்லையா? சொல்லுங்க சொல்லுங்க. தானியேலை கெபிக்குள்ளே காக்கவில்லையா? யோனாவை மீனுக்குள்ளே காக்கவில்லையா? இன்னைக்கு எந்த நிலையிலும் என்னை காக்க அக்கறை உள்ளவரே, எந்த நிலையிலும் என்னை உயர்த்த அக்கறை உள்ளவரே. ஆமா ஆமா, எந்த நிலையிலும் என்னை காக்க அக்கறை உள்ளவரே, எந்த நிலையிலும் என்னை உயர்த்த அக்கறை உள்ளவரே. என் தாயை விட, என் தகப்பனை விட, என்னை நேசிக்கும் யாரையும் விட, சொல்லுங்க. என் தா ஆமா ஆமா ஆமா, உண்மை உண்மை உண்மை, என்னை நேசிக்கும் யாரையும் விட அக்கறை உள்ள தெய்வம் நீர்தானே ஏசையா, அக்கறை உள்ள. தலைக்கு மேல கைதட்டி, என் மேல் அக்கறை உள்ள தெய்வம் நீர்தானே, அக்கறை உள்ள தெய்வம் நீர்தானே. யார் என்ன வெறுத்தாலும் இயேசு நேசிக்கிறார். என் மேல கரிசனை வைத்திருக்கிறார், என்ன விசாரிக்கிறார், என் மேல அக்கறை யாருக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, இயேசுக்கு இருக்கு. கைதட்டி சொல்லுங்க ஆமென். சாரேபாத் விதவை வீட்டுல எந்த குறையும் இல்லாம பாதுகாத்தது அக்கறை. ஆமா, thank you அப்பா. ஓ சாரேபாத் விதவை வீட்டில் என்னை மாவு குறையாமல் காத்தது உம் அக்கறை அல்லவா? சாரேபாத்தின் விதவை வீட்டில் என்னை மாவு குறையாமல் காத்தது உம் அக்கறை. ஆமா, இப்ப சொல்லுங்க, எலியாவை காகம் கொண்டு போஷிக்கவில்லையா? தண்ணீரை ரசமாக மாற்றவில்லையா? எலியாவை காகம் கொண்டு போஷிக்கவில்லையா? தண்ணீரை ரசமாக மாற்றவில்லை. எனக்கு தெரியும், எந்த நிலையிலும் என்னை காக்க அக்கறை உள்ளவரே, எந்த நிலையிலும் என்னை உயர்த்த அக்கறை உள்ளவரே, எந்த நிலையிலும் என்னை காக்க அக்கறை உள்ளவரே, எந்த நிலையிலும் என்னை உயர்த்த அக்கறை உள்ளவரே சொல்லுவோம். என் தாயை ஆமா, என் தகப்பனை விட என்னை நேசிக்கும் யாரையும் விட. தேற்றுகிறார் அம்மா ஐயா. என் தாயை தம்பி தேற்ற தகப்பனை விட என்னை நேசிக்கும் யாரையும் விட
என் தகப்பனை விட யாரையும் விட
அக்கறை உள்ள தெய்வம் நீதானே, என் மேல் அக்கறை உள்ள தெய்வம் நீதானே. சொல்லுவோம், அக்கறை உள்ள தெய்வம் நீதானே, என் மேல்.
அக்கறை உள்ள தெய்வம்
ஆமா, என் தாய் விட, என் தாயை விட, என் தகப்பனை விட, நான் நேசிக்கும் யாரையும் விட. சொல்லுங்க, என் தாயை விட, என் தகப்பனை விட, என்னை நேசிக்கும் யாரையும் விட அக்கறை உள்ள தெய்வம் நீதானே. என்ன அக்கறை உள்ள, நல்லா கைதட்டி ஒருத்தர் என் மேல அக்கறை வைத்திருக்கிறார். அக்கறை உள்ள, ஆமா ஆமா ஆமா, என் மேல் அக்கறை உள்ள தெய்வம் நீதானே. அக்கறை உள்ள தெய்வம் நீதானே, என் மேல் அக்கறை உள்ள தெய்வம் நீதானே. உன்மேல அக்கறை வைத்திருக்கிறார், உனக்காக யாவையும் செய்வார். அவன் என்ன விசாரிக்கல, இவன் என்ன விசாரிக்கல, எனக்கு யா- எனக்கு என் மேல யாருக்குமே அக்கறை இல்லை பாஸ்டர். என் அப்பாவுக்கு அக்கறை இல்லை, என் மக்கா அம்மாக்கா நான் சாப்பிட்டேனா கூட என்ன கேட்கறக்கு ஆள் இல்லை. ஏன் பயப்படுறீங்க? ஏன் கவலைப்படுறீங்க? அவர் உங்களை விசாரிக்கிறார். அவங்க மெசேஜ், அவங்க எனக்கு ஃபோன் பண்ணல, அதெல்லாம் தூக்கி போடு. கர்த்தர் உன்னை விசாரிக்கிறார். அதான் அவரே சொல்றார், நான் உன்னை விசாரிக்கிறவரானபடியால். மேல அக்கறை, எல்லாத்துலயும் அக்கறை. வேதத்துல பாருங்க, எல்லா பெரிய பெரிய தெய்வ ஊழியருக்கு மேலேயும் கர்த்தர் அக்கறை வச்சதுனால தான் அவங்க பெரிய உயரங்களை சிகரங்களை தொட்டார்கள். உங்க மேலேயும் கர்த்தர் அக்கறை வைத்திருக்கிறார், உன்னையும் உயர்த்துவார், உங்களையும் சகல உயரத்திலும் சிகரத்தையும் கர்த்தர் தொட வைப்பார். கையை உயர்த்தி சொல்லுங்க, ஆமென், ஹல்லேலூயா.